எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி நான் சொல்வதை உணர்ந்து சொல்வோம். இயேசு உயிர்த்து விட்டார்,
இயேசு உயிர்த்து விட்டார்,
எனக்குள் வாழ்கிறார்.
எனக்குள் வாழ்கிறார்.
இயேசு உயிர்த்து விட்டார்.
இயேசு உயிர்த்து விட்டார்,
பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லணும், உமக்குள் வாழ்கிறார்.
உமக்குள் வாழ்கிறார்.
அதே ரொம்ப சோகமா சொல்றேன், சந்தோஷமா சொல்லணும். மீண்டும் சொல்வோம், இயேசு உயிர்த்து விட்டார்,
இயேசு உயிர்த்து விட்டார்,
நமக்குள் வாழ்கிறார்.
நமக்குள் வாழ்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சத்தத்தை காணோம், சத்தத்தை காணோம். அப்படியே கிறிஸ்தவர்கள் என்றால் மகிழ்ச்சியின் கிறிஸ்தவர்கள் என்றார். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு இது. மகிழ்ச்சியா பாடணும், சந்தோஷமா பாடுவோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். அங்க ஒரு அக்கா யோசிக்குது, உங்க துக்கம் வேணா தமக்கு சந்தோஷமா மாறும், என் துக்கம் எப்பதான் சந்தோஷமா மாறுறது அப்படிங்கிற மாதிரி. நமது துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. எல்லாரும் பாடுவோம். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு, நம் இயேசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புள்ளங்களே, நம்ம கத்தோலிக்க திருச்சபையில ஒரு உயிரோட்டமான வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் சம்வேர் நம்ம மிஸ் பண்றோம். என்னன்னா இறை வார்த்தை வாசிப்பை கவனிப்பதில்லை. ஆனா பிரசங்கத்தை கவனிப்போம். ஆனா பிரசங்கம் எங்கிருந்து வருது? இறை வார்த்தையிலிருந்து தான் மறையுரை. அப்ப இந்த இறை வார்த்தையை சரியா கவனிச்சு நம்ம வாழ்க்கையோட இணைச்சோம்னா சூப்பரா இருக்கும். வாசிக்கிறோம் பாருங்க. அந்த நாள்களில் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாகியது. எருசலேம் திருச்சபை இந்த பக்கம் எப்படி ஆகுது? இன்னலுக்கு உள்ளாகிறது, துன்பத்துக்கு உள்ளாகிறது. அங்கே இயேசு கடவுள் என்று நம்புகிற ஒவ்வொருவனையும் அடிச்சு துன்புறுத்துறான், வீடு வீடா போடுறான், புடிச்சு இழுத்துட்டு வந்து சிறையில் அடைகிறான், நாட்டை விட்டே துரத்துகிறார்கள். கொடும் வேதனை, உடல் அளவில் வேதனை, மனதளவில் வேதனை, குடும்பமே பிரிகிறது. இன்னலிலே துன்பத்திலே இருந்தது எருசலேம் திருச்சபை அப்படி ஆரம்பிக்குது. ஆனா அதே எப்படி முடிஞ்சு கவனிச்சிங்களா? யாராவது சொல்ல முடியுமா? நீ ஏன் சொல்லி முடி அப்படிங்கிறீங்களா? கமான் சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி முடிஞ்சு?
என்ன நடந்துச்சு? நாடு விட்டு நாடு துரத்துறாங்க. நாடு விட்டு நாடு துரத்துன ஆளுங்கெல்லாம் ஒண்டி ஓடி ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருந்தாங்களா? என்ன செஞ்சாங்க? சென்ற இடமெல்லாம் நற்செய்தி அறிவித்தார்கள். அந்த நற்செய்தி ஒரு பக்கம் அறிவிக்க அறிவிக்க எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. நம்புறவங்களா கை தூக்கி சொல்லணும் ஹல்லேலூயா. மீண்டும் சொல்றேன், எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நற்செய்தி என்பது நலம் தருவது. உடல் நலம் தரும், மனநலம் தரும், ஆன்ம நலம் தரும். அங்க எப்படி முடியுது பாருங்க. பலரை பிடித்திருந்த தீ ஆவிகள் அவரிடமிருந்து உரத்த குரலுடன் கூச்சலிட்டுக் கொண்டே வெளியேறின. முடக்கவாதமுற்றவர்கள், கால் ஊனமுற்றவர்கள் பலரும் குணம் பெற்றனர். இதனால் அந்நகரில், என் நகரில், அங்க என்ன எருசலேமை விட்டுவிட்டு சமாரியா பக்கத்து நாடுகள்லாம் ஓடினாங்க இல்லையா? எங்க ஓடி போய் அங்க அகதி மாறி அந்நிய நாட்டில் ஓடி போனவங்க அங்க போய் மூல முடுக்கல முடங்கி போய் கிடக்காமல் முடங்கி கிடக்கிறவர்களையும் எழுந்து நடக்க வைத்தார்கள் இயேசுவின் பெயரால். அப்ப என்ன முடியுது? அந்நாளில் அந்நகர் முழுவதும் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஜோரா ஒரு கைத்தட்டலாமா? ஜோரா ஒரு கைத்தட்டுங்க கடவுளுக்கு. சிஸ்டர், அம்மா, ஐயா, நம்ம மாதாட்ட வந்துட்டு ஏதோ சுரூபத்தை தொட்டு கும்பிட்டுட்டு ஜெபமாலை சொல்லிட்டு முடிஞ்சு எனக்கு எல்லாம் நடந்துரும், நம்பிக்கை தேவை. ஆனால் நாம் இறை வார்த்தைக்குள்ளே ஆழமாக ஊன்றப்பட்டால் துக்கம் சந்தோஷமாய் மாறும், இன்னல் வேதனை நமக்கு மகிமையாக மாறும், சிலுவை மாட்சியாக மாறும். Praise the Lord. Hallelujah. இதை தான் இன்னைக்கு அற்புதமான தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அன்னை மரியா எதிர்நோக்கின் முன் உதாரணம். மரியே வாழ்க. எதிர்நோக்குனா என்ன? நான் ஒரு ஆசைப்படுறேன், அது நடக்கணும்னு எதிர்நோக்கிக்கிட்டே இருக்கிறதா? அதுதான் எதிர்நோக்கா? பதில் நம்முடைய நற்செய்தியிலே வருகிறது. உண்மையான எதிர்நோக்கு என்பது என்ன? இயேசுவே சொல்றார், நான் இந்த உலகத்திலே மனிதனாக வந்தது என் விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல. சொல்லி முடிங்க, என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே. ஹல்லேலூயா. எதிர்நோக்கு என்பது என் தந்தை, என்னை படைத்தவன், என்னை ஆண்டு வழிநடத்துகிறவன், ஒவ்வொரு நாளும் என்னை அருள் பொழிந்து வழிநடத்துகிறவன், என்னை உயிரோடு வைத்திருக்கிற என் தெய்வத்தின் விருப்பம் என் வாழ்விலே நடக்கும் என்று எதிர்நோக்கி இருப்பது. Praise the Lord.
நான் மாதாவை ஒரு மூணு நிகழ்ச்சி, எல்லாருக்கும் தெரிஞ்ச நிகழ்ச்சி தான். மாதா வாழ்க்கையில எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. எதை எதிர்நோக்கி இருந்திருப்பாங்க மாதா? கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணியாச்சு, எதை எதிர்நோக்கி இருந்திருப்பாங்க? கல்யாணம் நல்ல முறையில் நடக்கணும். வீட்டுக்காரர் சூசையப்பர் எப்படியோ பட்டவரோ, அவர் என்னன்னு தெரியலையே, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமோ. அன்புள்ளங்களே, உண்மையிலே என்ன தெரியுமா ஆக்சுவலாக சொல்றாங்க விவிலிய அறிவி அறிஞர்களுடைய பார்வை. இதெல்லாம் வந்துட்டு விவிலியத்தில் டைரக்டா இருக்காது. அதுக்குள்ளதான் அதுதான் சொன்னேன், விவிலியத்துக்குள்ள ஆழமா போக போக சும்மா கடலுக்குள்ள போய் நம்ம முத்தெடுக்கிற மாதிரி இது. கொஞ்சம் பைபிள் அப்பப்போ படிங்க. மேலோட்டமாக பக்தர்களாக இருக்கக்கூடாது, சீடர்களாக மாறணும். இந்த மாதிரி திருத்தலங்கள் சீடர்களை உருவாக்கத்தான். அப்ப பாருங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆக்சுவலா அந்த ரெண்டு மக்கபேயர் பழைய ஏற்பாட்டில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மக்கபேயர், மக்கபேயர் புத்தகம்னு சொல்லுவாங்க. மக்கபேயர் கிறிஸ்தவர்கள் கூட ஒரு காலத்தில் ஒரு வார்த்தையை வச்சாங்க. என்ன தெரியுமா? மெஸ்ஸியா வருவார் என்று காத்திருந்த காலம். அப்ப தானாகவே யூதர்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு, எதிர்நோக்கு. யார் வருவாங்கன்னு? மெஸ்ஸியா வருவார் என்று ஒரு எதிர்நோக்கு. அப்படிப்பட்ட ஒரு எதிர்நோக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குலத்திலே ஒரு பெண்மணி தான் யாரு? நம்ம மாதா. இங்க பாருங்க, மாதாவுக்கு ரெண்டு கட்டா மாதிரி. ஒரு பக்கம் இது எப்படின்னா, நம்மெல்லாம் இந்த வருஷம் என்ன கொண்டாடுறோம்? என்ன கொண்டாடுறோம்? யூபிலி ஆண்டு அப்படின்னு கொண்டாடுறோம். இது ஒரு பக்கம் திருச்சபை சொல்லுது. யூபிலி ஆண்டுனா என்ன? எதிர்நோக்கின் திருப்பயணிகள், ஹோப் டஸ் not disappoint, எதிர்நோக்கி ஏமாற்றம் தராது, நம்பிக்கை. இது ஒரு பக்கம் பேசிட்டே இருக்கிறாங்க திருச்சபை. இன்னொரு பக்கம் அவங்கவுங்க வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனையில இருப்போம். இதுதான் இப்ப இந்த ரெண்டுக்கு நடுவில் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? திருச்சபை ஒன்று சொல்லி தந்துட்டு இருக்கு, ஆனால் தனிப்பட்ட என் வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனையில ஓடிட்டு இருக்கிறேன். இதே தான் மாதாவுக்கு. ஒரு பக்கம் இதோ யூத குலம் எல்லாம் இயேசு என்ற, அதாவது மெஸ்ஸியா என்பவர் வருவார் நம்மை மீட்டெடுக்க என்று காத்துக்கிட்டு இருக்கிற நேரம். இது பொதுவானது. தனி வாழ்க்கையில மாதாவுக்கு தனக்கு திருமணமாக போகிறது. இந்த ரெண்டு சூழ்நிலையில தான் கபிரியேல் தூதர் வர்றாங்க. தந்தையானவர் அனுப்புகிறார். அங்கே பாருங்க, இன்னைக்கு நற்செய்தியும் எதிர்நோக்கு என்றால் என்னங்கிற அர்த்தத்தையும் இயேசு சொன்ன வார்த்தையும் வாழ்ந்து காட்டிய முன் உதாரணம் மரியாங்கிறத பார்க்கிறோம். என்ன, ஏதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவர் இயேசு என்று பெயரிடுவார், அவரே எல்லாருக்கும் விடுதலை தருவார், மீட்பளிப்பார். இதெல்லாம் சொன்ன உடனே மாதாவுக்கு பாருங்க ரெண்டு கன்ஃபியூஷன். ஒரு பக்கம் மெசியா வருவார்னு காத்துட்டு இருக்கிறாங்க, ஆனா இன்னொரு பக்கம் தன் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, கல்யாணம் ஆக போகுதுன்னு காத்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த கேள்வி வருகிறது, இது எங்கனம் ஆகும், நானோ கணவனை அறியேனே, கணவன் இன்னும் கல்யாணமே ஆகலையா, அது எப்படி அப்புறம் குழந்தை பிறக்கும்? ஓகே மெசியா வரட்டும், ஆனா என்ன நடக்கணும், எனக்கு கல்யாணம் நடக்கட்டும், கல்யாணத்துக்கு பின்னாடி தானே மெசியா வரணும், குழந்தை பிறக்க முடியும். இதுதான் இயேசு சொன்னார்ல, என் விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல என் தந்தையின். அதை பாருங்க, மாதா ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர் அன்னை மரியா. நம்ம தூக்கி வச்சுட்டோம், நம்ம வாழ்க்கையோட இணைச்சு பார்க்கணும். அந்த மாதா சொல்றாங்க பாருங்க, இது எங்கனமாகும், நானோ கணவரையும் அறியேனே, இது எப்படிப்பா அப்படின்னு உடனே பதில் கிடைக்கிறது. கடவுள் நம் கடவுள் பதில் தரும் தெய்வம். ஹல்லேலூயா. நீ நானும் கூக்குரலிட்டால் நமக்கு கூக்குரலுக்கு செவி மடுப்பவர். நம் கடவுள் செவிட்டு கடவுள் அல்ல, செத்த கடவுள் அல்ல, உயிருள்ள கடவுள், உயிர்த்த கடவுள், நமக்கு பதில் கூறும் கடவுள். ஜோரா ஒரு கை தட்டலாமா? நம் தெய்வம் பதில் கூறுபவர், நம் கேள்விக்கு பதில் உண்டு. மாதா கேட்டாங்க கேள்வி, பதிலும் வந்தது. அந்த பதில் கேட்ட பின்னாடி அப்படியே ஷிஃப்ட். கவனிங்க கவனிங்க தயவு செய்து பிளீஸ். நம்ம வாழ்க்கையில ஷிஃப்ட் ஆகணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனாதான் நம்மளுடைய லைஃப் மாறும். எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு? என் வாழ்க்கையில தனிப்ப தனிப்பட்ட வாழ்க்கையில இது நடக்கணுமே அது நடக்கணுமேனு எதிர்நோக்கி, மனித தன்மையில் நான் என் விருப்பத்தை எதிர்நோக்கி இருக்கிற நேரத்துல இல்ல இல்ல கடவுள் பதில கேட்டவொடனே அதுல ஒரு வார்த்தை வருது, கடவுளால் முடியாதது ஒண்ணுமில்லம்மா, பயப்படாத, உனக்கு குழந்தை ஆண் துணை இல்லாமே பிறக்கும்னு சொன்ன அடுத்த செகண்ட் செகண்டு மாதா இந்த உலக பார்வையிலிருந்து கடவுள் பார்வைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க. எதிர்நோக்கு, உலகப்பூர்வமான எதிர்நோக்கிலே தன் கணவன் எப்படி இருப்பான், தனக்கு குடும்பம் எப்படி இருக்கும், தான் நாளைக்கு என்ன சம்பாதிக்க போறோம், எப்படி வழி நடத்த, ஐயோ அப்படிங்கிற இடத்துல இருந்து மாறி, இதோ உமது அடிமை, உம் வார்த்தையின்படியே. இயேசு என் விருப்பமல்ல, என் தந்தையின் விருப்பப்படியே நான் வாழ. அதையே அப்படியே அங்க அடிக்கிறாங்க பாருங்க. மாதா உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். அன்புள்ளங்களே, இது ஒரு முதல் நிகழ்ச்சி. எதிர்நோக்கு என்பது என் விருப்பம் நிறைவேற அல்ல, ஆண்டவருடைய விருப்பம் என் வாழ்க்கையில நிறைவேறும்பா அப்படின்னு நான் காத்திருத்தல், விடாமுயற்சியுடன் பொறுத்திருத்தல். Praise the Lord. இது ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒரு ரெண்டே ரெண்டு சொல்லிடுறேன். ரெண்டாவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் எதிர்நோக்கு. என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சது, கானாவூர் திருமணம். கானாவூர் திருமணத்தில் பாருங்க, அதையும் அதே தான். எல்லாரும் நம்ம யோசிச்சாவே நம்மள்ட்ட தூயாவியானவர் பேசுவார். அங்க பாருங்க, தண்ணி தீர்ந்து போய், தீர்த்த இது சாரி திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு. உடனே ஓடி போய் எல்லாம் மாதா வந்துட்டு இயேசுகிட்ட ஓடி போய் கேட்குறாங்க, மகனே அப்படின்னு. மகனுடைய பதில் என்ன இருந்துச்சு? இன்னும் என் நேரம் வரவில்லையே. மாதா பதில் பாருங்க, பதில் இயேசுகிட்ட பேசவே இல்லை. நீ என்னவோ சொல்லு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் திரும்பி வேலையாள்கிட்ட என் மகன் சொல்வதை செய்யுங்கள், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இந்த இடத்துல பயங்கரமான எதிர்நோக்கு.
என் பையன் நிச்சயமா நான் சொல்றத கேட்பான். அப்படிதானே? அப்படிதானே? அதானே எதிர்நோக்கு? இல்லையே, இல்லையே, கொஞ்சம் மாத்தி யோசிக்க சொல்றாங்க. அன்னை மரியா அந்த இடத்திலே தான் கேட்டதால் தன் மகன் தருவார் என்ற நம்பிக்கையை தாண்டி, இதோ குறைகளோடு இருக்கிற ஒரு குடும்பத்தை கடவுள் கைவிட மாட்டார், இதோ திருமகன் தன்னுடைய மகன் வழியாக நிச்சயம் இந்த குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் தருவார் என்று தந்தையின் விருப்பம் மகன் வழியாக நிறைவேற்றுவார். மகனுக்கு தெரியல இன்னும் என் நேரம் வரலன்னு, ஆனால் தந்தைக்கு தெரியும் நேரம் எல்லாமே அவருடையது, இப்பயே கூட செய்ய முடியும் என்று. அந்த எதிர்நோக்கு, எந்த எதிர்நோக்கு? என் பையன் எனக்கு பையனை கொடுத்த அப்பா இந்த குடும்பத்தை கைவிட மாட்டாங்கிற எதிர்நோக்கு. மரியே வாழ்க. இந்த பூண்டிக்கு வர்றீங்கல்ல, இங்க வந்திருக்கிற எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். திருப்பயணமா வந்தவங்க இங்க உட்காந்துட்டு என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் உங்களுக்காக வேண்டுவீங்க, அடுத்து இங்க வராத உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேண்டுவீங்க. மாதா, நீங்கள் நீங்கள் ஒரு மாதா, தந்தையானவரிடம் பரிந்து பேசுகிறீர்கள், இயேசு கிறிஸ்துவிடம் முறையிடுகிறீர்கள், அவரிடம் உங்களுடைய ஜெபத்தை வைக்கிறீர்கள். எதிர்நோக்கோடு ஜெபியுங்கள். அன்னையின் ஜெபத்தால் அன்று அற்புதம் நடந்தது. உங்கள் ஜெபத்தால் இந்த அன்னை வழியாக, இந்த அன்னையின் திருத்தலத்தின் வழியாக, இங்கிருக்கிற இயேசுவின் பிரசன்னத்தால் நீங்கள் மூல வெளிநாட்டில் இருக்கிறவருக்காக ஜெபித்தாலும் நாடு கடந்து இருக்கிற அந்த மனிதருக்கும் நல்லதே நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதிர்நோக்கு என்பது தனக்காக மட்டும் எதிர்நோக்கி இருப்பதல்ல, கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு விடுதலையை கடவுள் தருவார் என்று எதிர்நோக்கி இருத்தல். தந்தையான கடவுள் நிச்சயம் விடுதலை தருவார், அற்புதம் செய்வார் என்று எதிர்நோக்கி இருத்தல். முன்மாதிரி, பிறருக்கு ஜெபிக்க முன்மாதிரி, எதிர்நோக்கோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கும் முன்மாதிரி அன்னை மரியா. கடைசியாங்க ஒரு பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லான நிகழ்ச்சி சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்க. இப்ப என்ன காலம் இது? என்ன காலம்? சூப்பர், எல்லாம் அடிச்சு தள்ளுறீங்க. பாஸ்கா காலம். நல்ல வேளை வெயில் காலம்னு சொல்லாம போனீங்க. பாஸ்கா காலங்க. பாஸ்கா காலத்தில் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு யோசிங்களேன். அந்த பெண்மணிகள் ஓடினாங்க, கல்ல கல்லறை திறந்திருக்கு, என்ன இல்லைங்க? என்ன இல்லை? இயேசுவின் உடல் இல்லை. பூந்தடிச்சு உட்கார்ந்து யார்கிட்ட சொல்றாங்க? அப்போஸ்தலர்கள்ட்ட சொல்றாங்க, திருத்தூதர்கள்ட்ட. திருத்தூதர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? என்ன போட்டிருக்கு? ராயப்பரும் யோவானும் ஓடுறாங்க. யோவான் தான் ஃபர்ஸ்ட் ஓடினாருலாம் போட்டிருக்குல்ல. பூந்தடிச்சு எல்லாம் ஓடி போனாங்க. ஆனா நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி ஒன்று வரணும். அந்த திருத்தூதர்கள் கூட யார் இருந்தா? மாதா இருந்தாங்களே. அந்த மாதா என்ன பண்ணாங்க?
இந்த கேள்வி யோசிச்சு பாருங்க. இதற்கான ஒரு சிறிய பதில் எங்க ப்ரொஃபஸர் குட் ஷெப்பர்டில் ஒரு சில ஃபாதருங்க படிச்சிருப்பாங்க. ஒரு வார்த்தை சொன்னார் எம் ஜெரோம் ஃபாதரு, ஏப்பா நீங்கள் ஃபாதராக போறீங்க, சும்மா எனக்கு ஒரு டவுட்டு, நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னார். இப்போ உதாரணத்துக்கு நீ ஒரு பங்கு கோயிலில் இருக்கிற, பக்கத்து கோயிலில் திடீர்னு அப்பம் நற்கருணை பூசையில் கொடுக்குறப்ப சதையாயிடுச்சு. சதையான உடனே நீங்களாம் என்னையா பண்ணுவீங்க? என்ன பண்ணுவோம்? என்னக்கா பண்ணுவோம்? இழுத்து மூடி கோடியை மூடி கோயிலை மூடிவிட்டு எந்த கோயிலுக்கு ஓடுவோம்? அந்த கோயிலுக்கு தான் ஓடுவோம். ஏய் அங்கே ஏதோ புதுமை நடந்திருக்காமே அப்படின்னு ஓடுவோம். அந்த ஃபாதர் சொன்னாருங்க, ரொம்ப அற்புதமான கருத்து. என்ன தெரியுமா சொன்னாரு? நான் போக மாட்டேன்பா, நான் பாட்டுக்கு என் பங்குல இருப்பேன் அப்படின்னாரு. ஃபாதர் சும்மா விடாதீங்க ஃபாதர் கதை அப்படின்னு. அவர் ஜோவியல் மேன், ஆனால் அவர் வெரி ஆழமாக நச்ச கிளாஸ் எடுக்கிறவர். அவர் சொன்னார், இல்லை இல்லைப்பா பிரதர்ஸ் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், அங்கே என்ன நடந்திருக்கு? அப்பம் என்ன ஆயிடுச்சு? ஒரு உடலாக மாறி இருக்கிறது. ஏய் அதான் என் கோயிலையும், அதான் என் கோயிலையும் என் பீடத்திலையும் என் கையிலையும் டெய்லி நடந்துட்டு இருக்க. நான் டெய்லி பார்த்துட்டு தானே இருக்கிறேன், டெய்லி அனுபவிச்சுட்டு தானே இருக்கிறேன், டெய்லி நான் நம்பிட்டு தானே இருக்கிறேன். என்னன்னு, இது கிறிஸ்துவின் உடல். நம்பாதவங்களுக்கு அற்புதம் தேவை, நம்புகிறவனுக்கு நற்கருணையே போதும். ஹல்லேலூயா. இதை தான் இயேசு சொன்னார். இது தோமையார்கிட்ட, நீ கண்டு நம்புகிறாய், காணாமல் நம்புகிறவர். இப்ப அப்படியே இதை கொண்டு போய் முடிச்சு போடுங்க. எங்க? யார்கிட்ட? நம்ம மாதாட்ட. மாதாவுக்கு ஏற்கனவே தெளிவா தெரியும். இயேசுனார் தான் படிச்சு படிச்சு சொல்லிவிட்டாரே அப்போஸ்தலர்கள்ட்ட, இதோ என்னை துன்புறுத்துவார்கள், என்னை சிலுவையில் அறைவார்கள், மூன்றாம் நாள் நான் உயிர் தெழுவேன். முன்னாடியே சொல்லிட்டாரா இல்லையா? ஆனா இந்த கேசுங்களுக்கு மைண்ட்ல இறங்கல. ஏன்னா இவங்க மனநிலையே வேறு. அதே சிந்தனை, அதே நற்செய்தியை மாதாவும் கேட்டிருப்பாங்க. மகனுக்கு என்ன நடக்குன்னு மகன் தாயிடம் சொல்லி இருப்பார். மாதா நம்பினார், எதிர்நோக்கி இருந்தார் தன் மகன் உயிர் தெழுவான் என்று. கண்ணால் காண தேவையில்லை, எனக்கு தெரியும் என் மகன் மூன்றாம் நாள் நிச்சயம் உயிர் தெழுவான். அதை ஓடி போய் நான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அன்புள்ளங்களே, இதெல்லாம் என்னன்னா ஒரு விதமான நம்பிக்கை பார்வை என்று சொல்லப்படுகிறது. நீ இதுல போயிட்டு அப்படியா இப்படியான்னு கேள்வி கேட்கறது இல்ல, புரிஞ்சுக்கிறோம். ஓ, நம்பிக்கையின் ஆழம் இப்படி இருக்கணுமா? நான் முடிக்கிறேன். எதிர்நோக்கின் முன்மாதிரி அன்னை மரியா. அதனால தான் அவங்களால ஓடிப்போன சீடர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஜெபித்து தூய ஆவியானவரை பெற்றுத்தர முடிந்தது.
தனக்கு கிடைத்த ஆவியானவர் இவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்தார். எதிர்நோக்கி இருந்தார். ஆவியாரின் வருகைக்காக எதிர்நோக்கி இருந்தார். அது நிறைவேறியது. நீங்களும் நானும் அப்படியாக ஒரு நம்பிக்கையின் பிள்ளைகளாக எதிர்நோக்கி இருப்போம். கடவுளின் விருப்பம் நிறைவேறும். கடவுள் தந்தையின் விருப்பம் நிறைவேறும்பா. என்னை படைச்சவர் எனக்குன்னு திட்டம் வச்சிருப்பார். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு, இதோ மகனே மகளே, நான் உனக்கென வைத்திருக்கும் திட்டம் எனக்கு தெரியும், அது வாழ்வளிக்கும் திட்டமே அன்றி கேடு விளைவிக்கும் திட்டமே அல்ல. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து கை கொடுத்து இந்த வார்த்தை சொல்லுங்க, கலங்காதே மகனே. தயவு செய்து கை கொடுத்து சொல்லுங்க, கலங்காதே மக. முகத்தை பார்த்து நம்பிக்கையா சொல்லுங்க, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு, நம் இயேசு. ஹல்லேலூயா. அப்படியே கண்ணை மூடுங்க. மனசார சாமிகிட்ட இப்போ ஒரே ஒரு நிமிடம் ஜெபிப்போம். வரம் கேட்போம். அன்னையை போல கடவுள் விருப்பம் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று எதிர்நோக்கி இருக்க, எப்பொழுதும் நம்பிக்கையோடு எதிர்நோக்கி இருக்க வரம் தாரும் ஆண்டவரே.